நாட்டு மக்கள் மீது அதிக வரிச்சுமை இருக்கிறது. நேரில் வரி, நேர்வரி இரண்டுமே அதிகரித்துள்ளது. இந்த வரியை நீங்கள் குறைக்கப் போகிறீர்களா, நீக்கப் போகிறீர்களா, நிவாரணம் வழங்கப் போகிறீர்களா? உங்களுடைய வேலை திட்டம் என்ன? நாம் இப்போது சர்வதேச நாணய நிதியத்தின் நிகழ்ச்சி நிரலுக்குள்ளே இருக்கிறோம். 2025ஆம் ஆண்டாகும் போது எமது முதநிலை கணக்கின் மிகை நிலை 2.3% இருக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். ஆகவே இந்த நிகழ்ச்சி நிரல் ஓடிக்கொண்டிருக்கும் ஆட்சிதான் எங்களுக்கு கிடைக்கும். ஆகவே முதலாவதாக நாங்கள் முதநிலை கணக்கின் மிகை நிலையை 2.3% வைத்துக் கொள்வோம். அதற்காக எமது வருமானத்தை அதிகரித்து செலவினை குறைக்க முடியும், அல்லது செலவினை எவ்வாறே வைத்துக்கொண்டு வருமானத்தை அதிகரிக்க முடியும். எங்களுடைய பிரதான இலக்கு வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதாகும். இப்பொழுதும் திரைசேரிக்கு வந்து சேர வேண்டிய பணம் திரைசேரிக்கு வராமல் வேறு பாதையில் சிலரின் வீடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த பணத்தை நாங்கள் முழுமையாக திரைசேரிக்கு கொண்டு வருவோம். இரண்டாவது, திரைசேரியில் இருக்கும் பணத்தை நாங்கள் இந்த நாட்டு மக்களின் தெய்வீக உடைமைகளைப் போல பேணி பாதுகாப்போம். ஒரு ரூபாவை கூட வீணாக்க இடமளிக்க மாட்டோம். மூன்றாவது, நமக்கிருக்கும் வருமான சாத்திய வளங்களை நோக்குகையில் சுங்கவரி திணைக்களம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம், குடிவரவு குடியகல்வு திணைக்களம், மதுவரி திணைக்களம் என்பன இருக்கின்றன. இவைதான் பிரதானமான வருமான சாத்திய வளங்கள் ஆகும். நாங்கள் தொலைவில் இருக்கும் பாடசாலை ஒன்றிற்கு சென்று நூலகம் இருக்கிறதா என்று பார்க்கப் போவதில்லை. நூலகத்தில் புத்தகங்கள் இருக்கிறதா என்று பார்க்கப் போவதில்லை. அந்த கிராமத்தில் கற்பிக்கின்ற ஆசிரியர்களுக்கு ஆங்கிலம் தெரிந்திருக்கிறதா என்று நாங்கள் விசாரிக்கப் போவதில்லை. அதற்கு பொறுப்பான அரசு இயந்திரம் ஒன்று இருக்கிறது. கிராம பாடசாலைக்கு சென்று விளையாட்டு மைதானம் இருக்கின்றதா என்று பார்க்க வேண்டுமா? இசுருபாயவில் எல்லா பாடசாலைகள் பற்றிய விவரங்களும் இருக்கின்றன. ஆகவே அரச உத்தியோகத்தர்களை வாரக்கணக்கில் நிறுத்தி வைத்து நாங்கள் வேலை செய்ய போவதில்லை. நாங்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற வருமான சாத்திய வளங்களை, அதாவது சுங்கவரி திணைக்களம், உள்நாட்டு இறைவரி திணைக்களம் மற்றும் மதுவரி திணைக்களத்தை வினைத்திறனுடையதாக்கி நெருங்கிய அரசியல் தலைமைத்துவத்தை அவற்றிற்கு வழங்கி அவர்களுடன் கலந்துரையாடி இந்த வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் எடுப்போம். இப்பொழுதும் சுங்கவரி திணைக்களத்தின் உள்ளே இருக்கும் உத்தியோகத்தர்களுடன் நாங்கள் ஆழமாக கலந்துரையாடி இருக்கிறோம். அவர்கள் 2-3 மாதங்களுக்கான கணக்குகளை கணக்கிட்டு தந்திருக்கிறார்கள். வருமானத்தை அதிகரித்துக் கொள்வது தொடர்பான இலக்கை எட்டக்கூடிய வகையில் அந்த கணக்குகளை கணக்கிட்டு தந்திருக்கிறார்கள். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தில் செய்யப்பட வேண்டிய மாற்றங்கள் பற்றியும் நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆகவே நாங்கள் வருமானத்தை ஈட்டக்கூடிய மார்க்கங்களை உருவாக்கி அதுபோல வீண் விரயத்தை குறைத்து 2.3% முதநிலை கணக்கின் மிகை நிலையையும் வைத்துக்கொண்டு நாட்டின் பிரஜைகளின் வரிச்சுமையையும் குறைத்து மற்றும் மக்களுக்கு நிவாரணத்தையும் வழங்கி எம்மால் இதனை முகாமைத்துவம் செய்ய முடியும். 18% வெட்வரி பாரதூரமான பிரச்சனையாக இருக்கிறது.
இதனை குறைப்பீர்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மக்களுக்கு சுமையாக மாறியுள்ள வெட்வரியை நிச்சயமாக குறைப்போம். குறிப்பாக எமது நாட்டில் கல்வி, சுகாதாரம் மற்றும் உணவுக்கு வெட்வரி அறவிடப்பட்டிருக்கவில்லை. அதனால் நாங்கள் ஆரம்ப கட்டத்திலேயே இம்மூன்றையும் வெட்வரியிலிருந்து விடுவிப்போம். இதுவரை வெட்வரி அறவிடப்பட்ட விசேட பிரிவுகளை விடுவிப்போம். நோய்வாய்ப்பட்டால் வைத்தியம் பார்க்க வேண்டும். அதற்கு அரசாங்கம் பணத்தை அறவிட வேண்டுமா? பிள்ளைகள் கல்வி கற்க புத்தகங்கள் வேண்டும். அந்த புத்தகங்களுக்கு வரி அறவிட வேண்டுமா? பசியை போக்கிக் கொள்ள மரக்கறி வாங்க செல்லும் போது அதற்கும் வரி அறவிட வேண்டுமா? இது நெறிமுறைக்கு புறம்பானது. ஒருவர் நோய்வாய்ப்பட்டால் வீட்டுக்கு தொல்லையாக இருக்கிறது. அவரின் மருத்துவ செலவுகளுக்கும் வரி அறவிட வேண்டுமா? மரத்திலிருந்து விழுந்தவரை மாடு மூட்டிய கதைதான் இது. ஆகவே இவ்வாறு அறவிடப்படுகின்ற வரி நியாயமானதல்ல. நாங்கள் சரியாக வருமான இலக்குகளை முழுமைப்படுத்தி மக்கள் மீது சுமத்தப்பட்டுள்ள சுமையை குறைப்பதற்கான வேலை திட்டத்தை நிச்சயம் முன்னெடுப்போம்.